அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு. மாநாட்டிலே உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளிலிருந்து பேராளர்கள் வருகின்றார்கள். Malaysia விலிருந்து என்னுடைய தலைமையில் ஏறக்குறைய முப்பத்தி நான்கு பேர்கள் செல்லுகின்றோம். எனக்கும் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களையும் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்துள்ளார்கள். தமிழ்நாட்டு அரசின் அறநிலைத்துறை அமைச்சு மூலமாக பழனி தலத்தின் வளாகத்தில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளில் அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி வளாகத்தில் நடைபெறுகின்றது. ரெண்டு நாள் நிகழ்வையும் தமிழக அரசு அறநிலைத்துறை அரசு மூலமாக நடத்துகின்றது. மாநாட்டிலே உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளிலிருந்து பேராளர்கள் வருகின்றார்கள். South Africa, America, Paris, Switzerland, Australia, Malaysia, Singapore, Sri Lanka, இங்கு எங்கெங்கு தமிழர்கள் வாழ்கின்றார்களோ, அதுவும் முருகன் மாநாடு என்றால், முருகனை பற்றி ஒரு மாநாடு என்றால் எல்லா கோயில்களிலிருந்தும் இயக்கங்களிலிருந்தும் பேராளர்கள் வருவார்கள். மூன்றாவது அனைத்துலக மாநாடு நான் இங்கு பத்துமலையில் ஏற்று நடத்துகின்ற பொழுது இப்படி பல நாட்டிலிருந்து பல பேராளர்கள் வருகை தந்தார்கள். அதேபோல் இலக்கிய மாநாடு ஒன்று இங்கு ஆரம்பிக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் அது சுவிட்சர்லாண்டிலும் நடைபெற்றது. அங்கும் நான் கலந்து கொண்டேன். அங்கேயும் நிறைய மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு பல நாடுகளிலிருந்தும் வருகை தந்தார்கள். அதுவும் தமிழக அரசு நடத்துகின்ற காரணத்தினால் இந்த மாநாடு வந்து மிகவும் சிறப்பான முறையிலே பல நிகழ்வுகளோடு இந்த மாநாட்டை நடத்துவதற்கு அறநிலைத்துறை அமைச்சு முனைந்திருக்கின்றது. இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளில் நடைபெறுகின்றது. Malaysia விலிருந்து என்னுடைய தலைமையில் ஏறக்குறைய முப்பத்தி நான்கு பேர்கள் செல்லுகின்றோம். அவர்கள் எங்களுக்கு மாத்திரம் அழைப்பு அனுப்பவில்லை. இப்பொழுது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமான பொறுப்பில் உள்ளவர்கள், இருந்தவர்கள் அனைவர்களுக்கும் அனுப்பியிருக்கின்றார்கள். அவரவர்களோடும் வந்து கலந்து கொள்வார் என்று நான் பெரிதும் நினைக்கின்றேன். இந்த மாநாட்டிலே பங்கு பெறக்கூடிய பேராளர்கள் ஆயிரம் ரூபாய் அவர்கள் கட்டி செலுத்திவிட வேண்டும். செலுத்தி தங்களை பேராளர்களாக பதிந்து கொள்ள வேண்டும்.
விசேஷ அழைப்பாளர்களாக அழைக்கப்படுகின்றார்களோ அவர்களையெல்லாம் தமிழக அறநிலைத்துறை அழைச்சி அவர்கள் வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றது. என்னை தெரிந்த வரைக்கும் எனக்கும் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களையும் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்துள்ளார்கள். மற்றவர்களையும் அழைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாம் செல்லுகின்றோம். எங்கள் தலைமையில், என் தலைமையில் முப்பத்தி நான்கு பேர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளவிருக்கின்றோம். இந்த மாநாட்டிலே கட்டுரைகளாம் சமர்ப்பிக்கப்பட சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பேராசிரியர்களெல்லாம், தமிழக பேராசிரியர்கள், நாட்டில் இருக்கக்கூடிய பேராசிரியர்களும் கட்டுரைகளெல்லாம் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த கட்டுரைகளெல்லாம் நான் அனுப்பியிருக்கின்றேன். இந்த மாநாடு பழனியிலே நடைபெறுகின்றது. ஆனால் போக்குவரத்து செலவெல்லாம் உங்களை சேர்ந்தது, யார் செல்லுகின்றார்களோ அவர்களை சேர்ந்தது. அதே போல் அங்கு தங்குகின்ற வசதிகள் கூட உணவு தான் அவர்கள் வழங்குவார்கள். மற்றபடி அங்கு தங்கக்கூடிய பேராளர்களுக்கு அவர்கள் இடம் வசதி செய்து கொடுப்பார்கள். ஆனால் அந்த ரெண்டு நாட்களுக்கும் அந்த கட்டணத்தை அவர்கள் செலுத்த வேண்டும். இதுதான் வந்து உண்மையான சாராம்சம். செல்லுகின்ற பேராளர்கள் அனைவரும் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பழனியிலே இருக்க வேண்டும். இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளில் அந்த மாநாடு நடைபெறுகின்றது. பெரிய பெரிய பேச்சாளர்கள்லாம் பேசுகின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் எல்லோரும் பேசுகின்றார்கள். ஆதீனங்கள்லாம் வரவேற்கின்றார்கள். ஆக நம் நாட்டிலேருந்தே செல்ல விரும்புகின்றவர்கள் நேரடியாக கூட நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளலாம். அங்கு வந்தால் நான் அங்கு இருப்பேன். இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றாம் தேதி பழனியிலே இருப்பேன். அவர்கள் யாராவது தனிப்பட்ட முறையில் வருகின்றவர்கள் என்னை அங்கு தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்ய நான் காத்திருக்கின்றேன்.